வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து கொஞ்சம் மாடல் ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிருந்தோம் பாருங்கள், அதெல்லாம் வரிசையாக நான் வந்து காமிக்கிறேன். இதோட வீடியோக்கள் வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போது வரக்கூடிய நாட்களில் நான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி மாடல் எல்லாமே அதிகமாக தேவைப்படும். இந்த மாதிரி ஒரே வீடியோவில் நான் எல்லா மாடல்களையும் கொஞ்சம் காமிக்கும்போது இந்த ஒரு வீடியோ பார்த்தாலுமே உங்களுக்கு எது தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக நான் இதை வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாடல் வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க் வந்து கண்டிப்பாக நான் இதில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை தேடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் அந்த லிங்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணீங்க அப்படின்னா அது ஓப்பன் ஆகிரும். இந்த ப்ளவுஸ் வந்து அந்த சேரீயில் உள்ள ப்ளவுஸ் பீஸில் தான் தைச்சது. சேரீயில் ரொம்ப பார்டர் எதுவுமே ரொம்ப எடுப்ப வரையில, அதனால் சேரீயில் உள்ள கலர் கொஞ்சம் ப்ளவுஸில் இருந்து கொஞ்சம் கலரும் கொடுத்து நல்லா அழகாக அந்த மாதிரி ரவுண்டு நெக்கில் கொஞ்சம் ரோப்பு வர்ற மாதிரி வச்சு கொஞ்சம் சதுர பீஸாட்டு கட் பண்ணி கட் பண்ணி ரெண்டு கிளாத்தும் நடுவில் வந்து ஹேண்ட் வாஷும் கொடுத்து நான் வந்து தைச்சிருப்பேன். இது ரொம்பவே நல்லா இருக்கும். கஸ்டமர் வந்து லைனிங் லேஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. நான் ஸ்டிச்சிங் சார்ஜர் மட்டும் நானூறுரூபா வாங்கினேன். நீங்கள் வந்து தீபாவளிக்கு தைக்கிறதா இருந்தால் இதே மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். அடுத்தது இந்த சாரீ வந்து நமக்கு ரெகுலர் கஸ்டமர் தான், ரொம்ப வருஷமாக நம்மகிட்டே வந்து தைச்சிட்ருக்காங்க. வெளியூரில் இருந்து நம்மகிட்ட வந்து கொண்டு கொடுப்பாங்க. இது வந்து அவங்க பக்கத்து ஊரில் இருந்தாலும் சென்னையிலேருந்து அங்கேயே இருந்து சேரீயெல்லாம் அங்கே கொண்டுட்டு வந்துட்டு மறுபடியும் இங்கேருந்து தைச்சி அங்கே அனுப்பி விடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்ம தையல் வந்து அவங்களுக்கு பிடிச்சி போனதுனால சென்னையில் கூட தைக்காமல் இங்கே தான் வந்து தைச்சிட்ருக்காங்க. இப்போ இதே மாதிரி நமக்கு இந்த கலரில் ஒன்று, அப்புறம் இன்னொரு கலர் ரெண்டு சேரீ வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டுக்குமே ஒரே மாதிரி மாடல் தான் வச்சுருந்தோம், கலர் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசம். இப்போ இந்த பச்சை கலர் சாரீக்கு இது பாருங்கள், ஒரு மாதிரி ஒரு மைல் ப்ளூ கலரில் தான் வந்திருந்து. அந்த ப்ளவுஸோட பார்டர் வந்து எடுத்து நமக்கு அந்த நெக்கை சுற்றியும் ஹேண்ட் வாஷில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா இது சாரியோட கிளாத்தை கட் பண்ணி கொஞ்சம் இதழ் வடிவம் மாதிரி அழகாக தைச்சி எடுத்துருக்கேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த கலர் தைச்சதை நான் வந்து வீடியோ எடுக்கலை, இன்னொரு கலர் வந்து தைச்சிருந்தேன். இதே மாடல் தான், இதே மாதிரி தான் ஒன்று அக்காவுக்கும் ஒன்று தங்கச்சிக்கும் தைச்சிருந்தோம். அதனால் இந்த மாடல் வந்து தைச்சது நான் வந்து வீடியோ எடுத்துருக்கு, அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு கொடுக்குறேன், வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும், என்ன மாடல் தைக்கிற அப்படின்ட்டு யோசிச்சே நிறைய நேரம் வந்து வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ டெய்லர்களுக்கு ஒரு இருக்கக்கூடிய பிரச்சனையே அதுதான். ஒரு மாடல் வந்து தைங்கக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்கன்னா என்ன மாடல் தைக்கலாம் தைக்கலாம் அப்படி யோசிச்சு யோசிச்சே பாதி நேரத்தை வீணாக்கிடுவோம். இப்போ இந்த மாதிரி ஒரே வீடியோவில் நான் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட மாடல்கள் காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு மாடலுமே ஒரே மாதிரி அளவுகள் தான், ரொம்ப சின்ன சைஸு தான். ஒரு இருபத்தெட்டு இன்ச்சுலேருந்து முப்பது இன்ச்சுக்குள்ளே தான் இந்த ப்ளவுஸ் வந்து உடம்போட சுற்றளவு வந்து இருக்கும். அப்போ இதுக்கு நான் வந்து லைனிங் கொடுத்துட்டாங்க, மிச்சம் எல்லாமே நான் வந்து வச்சு தைக்கிறதுக்கு வந்து ஐநூறுரூபா சார்ஜ் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா மாடல் வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த ஒவ்வொரு பீஸையும் வச்சு தைச்சதோட நம்ம வேலை முடியாது. அதுக்கப்புறம் அதை வந்து எந்த பொசிஷனில் நம்ம எடுத்து வச்சு பீடு வச்சு தைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதே மாதிரி கையிலையும் பார்டர் வந்து நார்மலாக கொடுக்காம அது வந்து நம்ம தனியாக கட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதனால இந்த மாதிரி வந்து ரேட் வாங்கணும். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் உடம்பாக இருக்குது அப்படின்னா கிளாத்துமே வந்து கண்டிப்பாக அரை மீட்டர் அளவுக்கு இந்த மாடல் தைக்கிறதுக்கு வந்து எடுக்கணும். அதே மாதிரி அந்த நெக்கோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த பீஸ் வந்து நம்ம தைச்சி ரெடி பண்ணுறதும் டைம் அதிகமாகும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரேட்டுமே வந்து அதிகப்படுத்தி வாங்கணும். நான் இதோட வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு முறை சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து மாடல் தைக்கிறது பெருசு இல்லை, அதை வந்து தைச்சி கொடுத்ததுக்கப்புறமா ரேட்டு வாங்குறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு கஸ்டமர், இவங்களும் சென்னையில் உள்ளவங்க தான். இப்போ நமக்கு பக்கத்து ஏரியாவில் இருக்கிறதுனால தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால கொண்டு கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட கொஞ்சம் நிறையவே ப்ளவுஸ் தைச்சிருந்தோம். எல்லாமே எடுத்து வந்து உங்களுக்கு காமிக்க முடியலை. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா தைச்ச வீடியோ இல்லை, நான் தைச்சதுக்கு அப்புறம் தான் இது வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. சிம்பிளாக அந்த நைன்டிஸ் பப் ஸ்லீவ் இருக்கு இல்லையா, அது வச்சுட்டு நெக்கு வந்து ஹேண்ட்வாஷ் கொடுக்காம நார்மலாக லைனிங்கில் தான் அடித்து திருப்பியிருக்கோம். அடுத்தது இன்னொரு ப்ளவுஸ் பாருங்கள். இது வந்து நான் இதுக்கு முந்தின வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். போட் நெக் வச்சு சென்டரில் அந்த வாட்டர் ட்ராப் மாடல் வச்சு நான் வந்து இதை தைச்சிருக்கேன். பைப்பிங்கு, ஹேண்ட்வாஷு இந்த மாதிரி எல்லாமே பக்காவாக கொடுத்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க தைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு யோசனை வரும். கண்டிப்பாக எல்லாருமே எல்லா மாடல்களையும் தைக்கலாம். ஆனால் என்ன, அதுக்கான ரேட்டு வந்து வீட்டில் தைக்கிறவங்க தானே அப்படின்ட்டு ஒரு சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஒரு சில பேர் வந்து நல்லா மாடலுங்க தைங்க அப்படின்னு சொன்னாலுமே கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கு ரெகுலராக ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு மாடல் எவ்வளோ தைச்சி கொடுத்தாலும் கரெக்டாக வந்து காசு கொடுக்குறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நேரம் அதிகமாக எடுத்து கூட அவங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கான ரேட்டு பார்த்திங்கன்னா நான் எல்லாமே நான் தான் வாங்கி எடுத்து வச்சு ரெடி பண்ணேன். எல்லா இடங்களையும் ஹேண்ட்வாஷில் தான் அந்த மாடல் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி எண்பது ரூபா வாங்கியிருக்கேன். இது வந்து கடைகளில் தைச்சிங்கன்னா இன்னுமே இந்த ரேட் வந்து அதிகம்தான் படும். நம்ம வீட்டில் தைக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு ரேட்டில் வந்து முடியுது. அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸ் இது வந்து நெக்கில் கேன்வாஸ் கொடுத்து லைனிங்கில் வந்து அயன் பண்ணி அந்த மாதிரி தைச்சி எடுத்திருக்கோம். இந்த சாரீ ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வீடியோவில் அந்தளவுக்கு லுக்காக தெரியலை, நேரில் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. இது எப்படின்னா நல்ல ஒரு நாவல் பழ கலரு, அப்படி இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு வாடாமல்லி கலரும் கலந்த மாதிரி வந்திருந்தது. இதுக்கும் பப் ஸ்லீவ் வச்சுட்டு பின்னாடி ரோப் வச்சு ஹேண்ட்வாஷில் இந்த மாதிரி இதழ் வடிவத்தில் நெக் வந்து கட் பண்ணி தைச்சிருக்கோம். முன்பக்கம் எப்பவும் போல் நார்மல் தான். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றி பத்து ரூபா வாங்கியிருந்தேன் லைனிங்கோடு சேர்த்து. ஏன்னா இதுவும் பார்க்கறக்கு சிம்பிளாக தெரியும், இருந்தாலும் நம்ம கேன்வாஸில் அயன் பண்ணி தைக்கிறோம் பாருங்க, அதுக்கு வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் ஆகும். அடுத்தது இந்த சேரீ பார்த்திங்கன்னா இது வந்து நம்மகிட்ட ஒரு மூணு சேரீ ஒன்று போல் வந்துருந்தது, குரூப் சாரியாட்டு கொடுத்துருந்தாங்க.
ரெண்டு ப்ளவுஸ் வந்து சிம்பிளாக தான் முடிச்சிருந்தோம். ஒன்று நார்மலாக, அதுக்கப்புறம் ஒன்று வந்து ரவுண்டு நெக்கில் லேஸ் ஒர்க் வச்சுட்டு ரோப் வச்சு அப்படி தைச்சி முடிச்சிட்டோம். அடுத்தது ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் மாடலாக கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடல் வந்து நம்ம தைச்சி கொடுத்துருந்தோம். இப்போ இந்த வீடியோ எதுக்காக இவ்வளோ தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய தீபாவளியில் நமக்கு வந்து நிறைய ப்ளவுஸ் எல்லாம் வரும். அப்போ நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே கிடைக்கிற டைமில் ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா அதுவுமே நமக்கு வந்து ஒரு நல்ல பயனுள்ளதாக தான் இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் இதை தைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செஞ்சது. ஏன்னா எனக்கு இப்போ கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் தான் போயிட்டுருக்கு. கையில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதோடையும் நான் வந்து கொஞ்சம் நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு அப்பப்போ கிடைக்கிற டைமில் இந்த ஒவ்வொரு ப்ளவுஸாவது தைக்கணும் அப்படிங்கிறதுனால நான் தைச்சிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நிறைய தைக்கலை அப்படின்னாலும் கொஞ்சம் தைச்சாலும் அது வந்து காசு கிடைக்கும்போது நமக்கு ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்ட்டு நினைக்காம நமக்கு தெரிஞ்ச வேலைகளை நம்ம வந்து திருப்தியாக செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் தான் நான் வந்து மாடலாக தைச்சிருந்தேன். இதில் நெ நடுவில் வந்து நெட்டு வந்து வச்சுட்டு சைடில் ஒரு மூணு பூ இருக்குது பாருங்கள், அதுவுமே நெட்டில் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மாடலும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் இதில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து எல்லா வீடியோக்களுமே அதுக்கான ரேட்டு வந்து அப்புறம் அதிலே வந்து கமெண்டில் வந்து கொடுத்துருப்பேன். வேணும் அப்படின்னா அந்த கமெண்டெல்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு மறுபடியும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து கேட்குறது எவ்வளோ ரேட்டு வாங்குனீங்க வாங்குனீங்கன்னு கேட்கும்போது எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து சீசன் இருக்கிறதுனால இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.